The Global Talk.
அன்பார்ந்த global உறவுகளுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று 28ஆம் தேதி மே மாதம் 2025. சகோதரர்களை, நீங்கள் மீடியாக்களை நீங்கள் அதிகமாக நேற்று இன்று கூட பார்த்திருப்பீங்க. இந்த பாலஸ்தீனத்துக்கு ஒரு அங்கீகாரம் ஒன்று கிடைத்ததா? அதாவது உலக சுகாதார அமைப்பில் WHO அதில் ஒரு பார்வை அந்தஸ்து பெற்ற ஒரு நாடாக பாலஸ்தீனம் இடம்பெற்றிருக்கிறதா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாலஸ்தீனத்தை WHO அமைப்பில் ஒரு அங்கத்துவ நாடாக சேர்த்துக்கொள்ளணும்னு சொல்லி பல நாடுகள் முயற்சி செஞ்சது. இந்த வகையில் சவுதி அரேபியா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் முன் வந்து இந்த பிரேரணியை WHO அமைப்பில் சமர்ப்பிச்சாங்க. இந்த வகையில் இந்த WHO அமைப்புடைய சட்டத்திட்டப்படி எந்த ஒரு நாட்டையும் ஒரு அங்கத்துவ நாடா WHO அமைப்பில் சேர்க்கிறேன்னு சொன்னால் சில நிபந்தனைகள், விதிமுறைகள் இருக்குது. இந்த வகையில் முக்கியமான விதிமுறையில் ஒன்று தான் இந்த WHO அமைப்பில் சேர்றதுக்கு ஒரு நாடு இறைமை உள்ள நாடாக இருக்கணும். அதாவது சர்வதேச ரீதியில் அங்கீகாரம் பெற்ற ஒரு நாடாக இருக்கணும். அடுத்தது இதில் அங்கத்துவம் பெறுவதற்கு அதில் காணப்படுற உறுப்பு நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு வாக்கெடுப்பு செய்து அந்த வாக்கெடுப்பில் அங்கத்துவமாக சேர்ற நாட்டுக்கு அதிகப்படியான வாக்குகள் கிடைக்கணும். இவ்வாறு கிடைத்தால்தான் அந்த நாடு WHO அமைப்பில் சேர்ந்து கொள்ளலாம். இந்த வகையில் இன்று இந்த பாலஸ்தீனத்தை சேர்ப்பதற்காக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் 95 நாடுகள் பாலஸ்தீனத்தை இந்த WHO அமைப்பில், உலக சுகாதார அமைப்பில் சேர்க்கணும்னு சொல்லி வாக்களித்தாங்க. ஒரு சில நாடுகள் தான் இல்லை, அவங்கள சேர்க்கவே கூடாதுன்னு சொல்லி வாக்களிச்சாங்க. அந்த வகையில் இஸ்ரேல், ஹங்கேரி, செக் குடியரசு மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் அந்த பிரேரணைக்கு எதிராக, அதாவது பாலஸ்தீனத்தை இந்த WHO அமைப்பில் சேர்க்கக்கூடாது என்று வாக்களித்தாங்க. ஆனால் சில நாடுகள் மௌனமாயிருந்துட்டாங்க, அதாவது வாக்களிக்கவில்லை. அமெரிக்காவை பொறுத்தவரையில் அவங்க எப்போதும் ஒன்று பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வாக்களிப்பது கிடையாது. அவ்வாறு வாக்களிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதிலிருந்து தவிர்த்து கொள்வாங்க. எப்போதுமே அவங்க இந்த பாலஸ்தீனத்தோட எப்படிப்பட்ட நிலைப்பாடுல இருக்கிறாங்கன்னு சொல்லி உலகத்துக்கே தெரியும். ஆனால் பிரித்தானியா கொஞ்ச நாளாக இல்லை, பாலஸ்தீனத்துக்கு சுதந்திர நாடு கொடுக்கணும், இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு பேசிக்கிட்டு வந்தவங்க இந்த WHOல வாக்கெடுப்பு நிகழ்ந்த போது வாக்களிப்பை புறக்கணிச்சிட்டு எழுந்து போயிட்டாங்க. இதை சில ஊடகவியலாளர்கள் பெரும் கேள்வியாக எழுதிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இவங்க தான் 2-3 நாளாக பிரான்ஸோட சேர்ந்து அதிக குரல் கொடுத்தவங்க, ஏன் இதில் பாலஸ்தீனத்தை புறக்கணித்தாங்கங்கிற ஒரு கேள்வி அதிக ஊடகங்களால் எழுப்பப்பட்டிருக்குது. அதுக்கு சிலர் சமூக ஊடகங்களில் பதில் வழங்கிக்கிறாங்க. இதுதாண்டாப்பா அரசியல், பிரித்தானியாவுக்கு நாளைக்கோ அல்லது அடுத்த மாதமோ ஏதோ ஒரு தேவை இஸ்ரேலிடம் இருக்கலாம், ஆகவே இந்த வாக்களிப்பை புறக்கணிச்சிட்டு வெளியே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காமெண்ட் போடப்பட்டதை நான் வாசித்தேன். ஓரளவு அதை ஏற்றுக்கொள்ளலாம். சகோதரர்களே, இன்று இந்த காலகட்டத்தில் இந்த பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுக்கும் முஸ்லீம் அல்லாத ஒரு நாடுகளில் பிரான்ஸ் முக்கியமான ஒரு இடத்தை பெற்றுக்கொள்ளுது. இந்த வகையில் பிரான்ஸ் ஏன் திடீரென்று இந்த மனமாற்றம் அடைந்தது? இதற்கு முன்னாலெல்லாம் இஸ்ரேலோடு கைகோர்த்து நின்ற ஒரு நாடு திடீர் ஏன் மனமாற்றம் என்று கேட்டால் இதுவும் பொலிட்டிக்கல், அதாவது அரசியல் தான் சகோதரர்களே. அதாவது பிரான்ஸ்ல இஸ்லாமியரின் தொகை அதிகரித்து கொண்டே போகுது. அதாவது அந்த நாட்டின் ஆட்சி அதிகாரங்களை தீர்மானிக்கும் ஒரு சக்தியாக இஸ்லாமியர்கள் அங்கு வளர்ந்து வருகின்றார்கள். அதாவது முஸ்லிம்களுடைய வாக்கு வங்கியை பயன்படுத்தித்தான் பிரான்சில் சில அரசியல்வாதிகள் அதிகாரங்களை கைப்பற்றிக் கொள்கின்றார்கள். ஆகவே முஸ்லிம்களை நாங்கள் எதிர்த்தால் அடுத்த முறை எங்களுக்கு ஆட்சியில் அமர முடியாது. ஆகவே முஸ்லிம்களின் தலையை தடாவி வைத்துக் கொள்வதே சால சிறந்தது என்று தான் பிரான்ஸ் போன்ற நாடுகள் முஸ்லிம்களோடு ரொம்ப அக்கறையாக இருக்கிறாங்க. இதுதான் இன்று சர்வதேச அரசியல். அடுத்தது சகோதரர்களே, இந்த WHO அமைப்பில் பாலஸ்தீனம் வந்து ஒரு அங்கத்துவம் பெறுறதால அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது அப்படிங்கிறத நான் சுருக்கமாக சொல்கிறேன். அதில் ஒன்று, சர்வதேச ரீதியில் இந்த பாலஸ்தீனத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அதாவது இந்த WHO அமைப்பில் பாலஸ்தீனம் ஒரு பார்வையாளர் அங்கத்துவத்தை பெறும்போது, அதாவது சகோதரர்களே, பார்வையாளர் அங்கத்துவம் என்றால் என்ன, நிரந்தர அங்கத்துவம் என்றால் என்ன என்று சொல்லி நான் பின்னால் சொல்கிறேன். இந்த வகையில் ஒரு பார்வையாளர் அங்கத்துவமாக இந்த பாலஸ்தீனம் பெறும்போது சர்வதேசம் தேசிய உரிமை மற்றும் தனி நாடாக இருப்பதை அங்கீகரிப்பதாகவே அது உணரப்படுவது. அடுத்தது, இந்த WHO அமைப்பில் பாலஸ்தீனம் இருக்கும்போது அரசியல் ரீதியான ஒத்துழைப்புகளை மற்ற நாடுகளிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நாங்கள் தனித்து போக தேவையில்லை, மற்ற நாடுகளும் அவ்வப்போது ஏதோ ஒரு ஆலோசனை உதவிகளை வழங்கும். அடுத்தது, இந்த பாலஸ்தீன பிரச்சனையை உலக நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பாலஸ்தீனம் இந்த WHO அமைப்பில் ஒரு பார்வையாளர் நாடாக சேர்ந்திருப்பதால் இந்த பாலஸ்தீனம் தனி நாடாக உரிமை பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உலகத்தில் வலுவடைந்து வரும். இவை மாத்திரமில்லாமல் மருத்துவ உதவிகள், தொழில்நுட்ப அறிவுரைகள், அடுத்தது சுகாதார திட்டங்கள் போன்றவற்றையெல்லாம் இந்த WHOவிலிருந்து பாலஸ்தீனம் பெற்றுக்கொள்ளலாம். இது மாத்திரம் இல்லாமல் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு அறிவு சார்ந்த நிதி உதவிகளை இந்த WHOவிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். பாடசாலைகள் மற்றும் பாடசாலைகள் உள்ள நூலகங்கள், ஆய்வுக்கூடங்கள் போன்ற சில அறிவு சார்ந்த திட்டங்களை உள்நாட்டுக்குள்ள உருவாக்குவதற்காக இந்த WHO அமைப்பு உதவி செய்யும். இது மாத்திரமில்லாமல் சுகாதார பயிற்சிகள், மருத்துவ திட்டங்கள், தொழில்நுட்ப சஞ்சிகைகள், மெகசின் போன்ற விடயங்களை உருவாக்குவதற்கு, அதாவது தொழில்நுட்ப சஞ்சிகைகள் ஊடாக நாட்டு மக்களுக்கிடையில அறிவை உயர்த்துறது போன்ற நடவடிக்கைகளுக்கு இந்த WHO அமைப்பு நிதி உதவிகளையும் பயிற்சிகளையும் வந்து வழங்கும். இது மாத்திரம் இல்லாமல் சகோதரர்களே, ஒரு நாட்டுக்குள்ள தேவையான வைத்தியசாலைகள், அடுத்தது வைத்திய உபகரணங்கள், அடுத்தது வைத்தியசாலைக்கு தேவையான கட்டில்கள், கதிரைகள், மேசைகள் மற்றும் பல்வேறு ஏன் வைத்தியர்களை கூட பெற்றுக்கொள்ளலாம். அதாவது சில நாடுகளில் சில சிகிச்சைகளுக்காக விசேட நிபுணத்துவம் பெற்ற வைத்தியர்கள் அந்த நாடுகளில் காணப்படுவதில்லை. ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் உலக நாடுகளில் காணப்படும் சில வைத்திய நிபுணர்களை குறித்த நாட்டிற்கு WHO அமைப்பின் ஊடாக அந்த வைத்திய நிபுணர்கள் குறித்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். இந்த வகையில் இவ்வாறான நன்மைகளை இந்த பாலஸ்தீனம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். இருந்தாலும் சகோதரர்களே, இந்த WHO அமைப்பெல்லாம் இந்த காசாவுக்குள் செல்வதற்கு இந்த பாலஸ்தீனம், அமெரிக்கா போன்ற நாடுகள் விரும்புமா என்ன? காசாவுக்குள் செல்வதற்கு அனுமதி வழங்கவே மாட்டார்கள் சகோதரர்களே. இந்த சர்வதேச சட்டங்கள், சர்வதேச நிறுவனங்கள், ஏன் உங்களுக்கு தெரியும், நெத்தன்யாகுக்கு சர்வதேச நீதிமன்றம் அரசு வாரண்ட் கொடுத்திருக்கிறது. ஏதாவது நடந்ததா? எதுவுமே நடக்கவில்லை. அது போல ஒன்று தான் சகோதரர்களே இதுவும். உங்களுக்கு தெரியும் சகோதரர்களே, இப்போது பிரான்ஸ் நான் வந்து காசாவை தனி நாடாக அங்கீகரிக்கப் போகிறேன் என்று உலகம் முழுக்க பேசி வருகிறது. சந்தோஷமான விடயம் தான். ஆனால் சகோதரர்களே, இதை கொண்டு போய் ஐக்கிய நாடுகள் சபையிடம் இந்த பிரேரணையை முன்வைக்க வேண்டும். அதாவது பிரான்ஸ் இந்த பிரேரணையை கொடுக்க வேண்டும். நான் வந்து இந்த காசாவை ஒரு தனி நாடாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற பிரேரணையை கொடுக்க வேண்டும். இதற்கு முன்னும் பல முறை இந்த மாதிரி விடயங்கள் நடைபெற்றது. இருந்தாலும் சகோதரர்களே, ஒரு தனிப்பட்ட ஒரு நாடு இன்னொரு நாடை தனி நாடாக அங்கீகரிக்கலாம். இருந்தாலும் ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கீகரிக்கப்படாத நாடுகள் சர்வதேச பல்லுறவுகளுக்குள், அதாவது எல்லா நாடுகளும் எல்லா நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகள் காணப்படும். வங்கி தொடர்பு, பொருளாதார ரீதியான ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பு காணப்படும். இந்த தொடர்புகளுக்குள் இந்த நாடு உள்வாங்கப்படாது. எந்த நாடு ஒரு நாடை தனி நாடாக ஏற்றுக்கொள்கின்றதோ அந்த இரு நாடுகளுக்கும் இடையில் தான் தொடர்பு காணப்படும். ஆனால் சர்வதேச ரீதியில் ஒரு நாடு தலை நிமிர்ந்து காணப்பட வேண்டும் அல்லது வளர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவம் பெற வேண்டும். அடுத்தது சர்வதேச ரீதியான பல்பக்க உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த நாடு உலகத்தில் எல்லா நாடுகளோடும் வியாபாரம், பொருளாதார ரீதியான தொடர்புகள் செய்து வளர்ந்து வரலாம். இந்த வகையில் சகோதரர்களே, இந்த வீட்டோ பவரை பயன்படுத்தி நான் வந்து காசாவை ஒரு தனி நாடாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று பிரான்ஸ் குறிப்பிட்டாலும் அந்த வீட்டோ அதிகாரத்தை எதிர்த்து இன்னொரு தீர்மானத்தை அந்த சபையில் கொண்டு வருவதற்கு எந்த நாடுகளாலும் முடியாது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், வீட்டோ அதிகாரத்தை கொண்ட 5 நாடுகள் தான் உள்ளது. அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற 5 நாடுகளுக்கு மாத்திரம்தான் உலகத்திலே வீட்டோ அதிகாரம் உள்ளது. வீட்டோ என்றால் என்ன என்று சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதாவது ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் சபையில் நிறைவேற்றப்படும் போது வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு அந்த வாக்கெடுப்பின் முடிவுகளின்படி தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும். ஆனால் இந்த 5 நாடுகளுக்கும் இவ்வாறான ஒரு சட்டம் அல்ல. அதாவது வீட்டோ அதிகாரம் கொண்ட நாடுகளுக்கு தாங்கள் எந்த ஒரு தீர்மானத்தை முன்வைக்கும் போது மற்ற நாடுகள் வாக்கெடுப்பை கோரினால் உடனே தான் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துகிறேன் என்று கூறி அந்த தீர்மானத்தை வாக்கெடுப்பு இல்லாமலேயே நிறைவேற்றலாம். உதாரணத்துக்கு அமெரிக்கா ஈராக்கின் மீது போர் செய்ய போகின்றேன் என்று குறிப்பிட்ட போது உலகில் உள்ள அதிகமான நாடுகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. அதாவது இந்த போர் அநியாயமானது, இதை செய்ய வேண்டாம் என்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் உடனே ஐக்கிய அமெரிக்கா தங்களது வீட்டோ பவரை பயன்படுத்தி ஈராக்கின் மீது சில குற்றங்களை எடுத்து கூறி பாரிய போர் ஒன்றை நடத்தினார்கள். எந்த நாடுகளும் அதை பற்றி கேட்க முடியாமல் போனது. இவ்வாறு பிரான்ஸ் வந்து நான் ஒரு தனி நாடாக காசாவை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று வீட்டோ பவரை பயன்படுத்தினால் அதனை மற்ற நாடுகள் எதிர்க்க முடியாது. இருந்தாலும் அவற்றிலும் சில ஓட்டைகள் உள்ளது. அதாவது சில காலங்கள் கழித்து மற்ற வீட்டோ பவர் உள்ள நாடுகள் இந்த காசாவின் மீது உள்ள சில குறைகளை தேடி, அதாவது ஹமாஸ் ஆயுததாரிகள், அவர்கள் தீவிரவாதிகள், அவர்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்ய முடியாது, பொருளாதார செயற்பாடுகள் செய்தால் தீவிரவாதம் உலகில் பரவ காரணமாக அமைந்துவிடும் என்று பல்வேறு வகையான காரணங்களை சோடித்து ஒரு டாக்குமெண்டை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் சமர்ப்பித்து இதனை நான் வீட்டோ பவரை கொண்டு நிறைவேற்றுகின்றேன் என்று குறிப்பிட்டால் காசாவோடு எந்த ஒரு நாடும் தொடர்பு கொள்ளாது. இப்போது எப்படி இருக்கின்றதோ அதே போல் தான் இருக்கும் சகோதரர்களே. அவ்வாறு தான் நான் சொன்னபடி இந்த காசாவுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்தாலும் இஸ்ரேல் gaza மீது முற்றுகை இட்டிருக்கும் போது எந்த உலக நாடுகளுக்கு தைரியம் இருக்கிறது அந்த முற்றுகையை உடைத்துக் கொண்டு gaza மக்களை காப்பாற்றுவதற்கு அல்லது காசாவோடு பொருளாதார ரீதியான தொடர்புகளை உருவாக்குவதற்கு உலகில் எந்த நாடுகளுக்கு தைரியம் இருக்கிறது என்று கேட்டால் இதுவரை யாருக்கும் இல்லை என்று சொல்லலாம். ஈரான் இருக்கிறது என்று யாராவது சொன்னால் ஈரான் கூட இந்த இஸ்ரேலுடனான நேரடி போரை இதுவரை விரும்பவில்லை. காரணம், அவர்கள் எவ்வளவு தான் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாலும் போர் என்று வரும்போது தன்னோட சொந்த நாடு சொந்த வீடு அழியும் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு உள்ளது. ஆகவே ஈரானோ பிரான்சோ எந்த நாடுகளும் gaza மீதான இஸ்ரேலுடைய முற்றுகையை உடைத்துக் கொண்டு காசாவுக்குள் நுழைவதற்கு முன் வரப்போவதில்லை என்பதே உண்மை கதை. சகோதரர்களே, இறுதியாக நான் குறிப்பிடுகிறேன், அண்மையில் யூசுப் கர்லாவி சொன்ன ஒரு விடயத்தை நான் பார்த்தேன். அதாவது முஸ்லிம்கள் மார்க்கத்தை புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, தாங்கள் எந்த காலத்தில் வாழ்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த உலகத்தில் நடக்கும் அனைத்து சம்பவங்களும் உலக முடிவு மிக அண்மித்து விட்டது என்பதற்கான மிக முக்கியமான அடையாளமாக காணப்படுகிறது. சகோதரர்களே, இதை இந்த மனித சமூகம் புரிந்து கொள்ளவில்லை, அவ்வளவுதான். சகோதரர்களே, gaza அல்ல, நிச்சயமாக பலஸ்தீனம் சுதந்திரம் பெறும். மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களின் முழு கட்டுப்பாட்டில் கைக்கு வரும். அது எப்படி என்று கேட்கிறீங்களா? நபிகளார் கூறிய இமாம் மஹதி வரும் காலம் மிகவும் நெருங்கிவிட்டது என்பதற்கான அவ்வளவு அங்க அடையாளங்களும் வெளிப்படுத்தப்படுகிறது. வெரி வெரி சூன், மிக விரைவில் இது நடக்கப் போகின்றது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். இது global library global talk நிகழ்ச்சி. சகோதரர்களே, நான் பேசியது நல்ல விடயமாக இருந்தால் ஏனையவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அடுத்தது மறவாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எமது யூடியூப் நிகழ்ச்சிகளை பார்த்து பாருங்கள்.